அச்சப்பட்டா உடம்புல சாமி வருமா? அதாவதுங்க எப்படி சொல்றது அப்படின்னா, குலதெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகள் மட்டுமே அச்சமே படக்கூடாது, பயங்கிறது துளியளவு கூட இருக்கக்கூடாது. எப்படி சொல்றது அப்படின்னா, கோழையா இருந்தாலும் வீரனா மாத்தி கொடுக்கறத நம்ம குலசாமி. அப்பேற்பட்ட குலதெய்வத்தை சுமக்கிற சாமியாடி நம்ம அச்சப்படக்கூடாது. இன்னைக்கு இந்த பதிவை எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, சாமி தேர்ந்தெடுத்திருக்கோம், நீ தாண்டா என் வாகனம், நீ தான் நீ என்னைய காலத்துக்கு நீ சுமந்து வரணும் அப்படின்னு சாமி தேர்ந்தெடுத்திருக்கோம். ஆனா நாம ஒரு சில விஷயங்களுக்காக மருகி நிற்போம். எது மாதிரி விஷயங்களுக்காக நாம போய் சாமி ஆடுனா நமக்கு இவ்வளவு பிரச்சனைகள் வரும், நமக்கு இவ்வளவு தொந்தரவு வரும், நம்ம குடும்பத்துக்குள்ள சொந்த பந்தங்களுக்குள்ள விருப்பு வெறுப்பு வரும் அப்படின்னு நாம் அந்த சாமியே வந்தாலும் இறுக்கி பிடிச்சுக்கிட்டு ஆட மாட்டோம். அதுதான் குலதெய்வத்தோட கோபக்குறியா மாறுறது. சரிங்க, இன்னைக்கு இந்த பதிவு நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, உண்மையான தெய்வத்தை சுமக்கிற சாமியாடி ஒரு துளி கூட அச்சப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் ஒரு சில நிகழ்வுகளை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். ஒரு சாமி பல வருஷமா வராம பல சிக்கல்ல பல கஷ்டங்கள்ல பல கட்டுகள்ல இருந்து உடைச்சு எரிஞ்சு வந்த சாமி தேர்ந்தெடுத்துருச்சு. யார? உண்மையும் நீதியும் சத்தியமுமா அன்பும் பந்தமும் பாசமுமா இருக்கிற ஒரு சாமியாடிய தேர்ந்தெடுத்துருச்சு. நீ தாண்டா நீ என்னை சுமக்கணும் அப்படின்னு அந்த சாமியாடிய தேர்ந்தெடுத்துருச்சு. அதுக்குரிய அடையாளத்தையும் காட்டி கொடுத்துருச்சு. அதற்குரிய முதல் தடவை அந்த சாமியாடியும் தொற்றுச்சு. அப்ப என்ன அது, அந்த சாமியாடி யோசிக்கிறாரு, எப்படி என்னப்பா நம்மள அறியாம சாமி வந்துருச்சே, இப்ப முதல் முறையா வந்திருக்கே, ஆனா இந்த சாமியை வேறவங்கெல்லாம் ஆடுறாங்க, நாம எப்படி இந்த சாமியை நாம ஆட முடியும்னு அவர் மனசுக்குள்ள போட்டு அவருக்கு ஒரு சில அச்சம், ஒரு சில குழப்பம். அப்ப அவர் என்ன பண்றாரு, அந்த சாமிக்கு முக்கியத்துவம் கொடுக்காம நம்ம போய் சாமி ஆடுனா இதனால பிரச்சனைகள் வந்துடும், உறவுகளுக்குள்ள பிரச்சனைகள் வந்துடும் அப்படிங்கிறதுனால என்ன பண்றாரு, அந்த சாமியை ஆட விட மாட்டாரு. அதே நேரம் அந்த சாமியை வணங்கி வர்றாரு, மனசுக்குள்ள கோட்டை கட்டி கும்பிட்டு வர்றாரு. ஆனா அந்த இடத்துல சொந்தங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அந்த சாமியை ஆட மறுக்கிறார். அவர் செய்யறது பெரும் பிழை. ஏன் சொல்றேன் அப்படின்னா, தெய்வத்தை மட்டுமே வந்து அந்த தெய்வம் வந்து உங்களுக்கு பொதுவானது அல்ல. என் மேல அந்த சாமி வருது அப்படின்னா அந்த சாமி எனக்கு பொதுவானது அல்ல, எனக்கு தனிப்பட்டது அல்ல. அந்த சாமி எல்லாருக்கும் பொதுவானது. அந்த சாமி என் மேல வந்தாதான் அந்த சாமி மூலமா நாலு மக்கள் நல்லது அந்த இடத்துல பெற முடியும், ஒரு அருள்வாக்கு பெற முடியும், ஆச்சார விபூதி பெற முடியும். அது மட்டும் அல்லாம சாமி குலமகன் மேல வந்து நின்னாதான் அந்த தெய்வத்துக்கு தேவையான அனைத்தையும் அந்த தெய்வம் பரிபூரணமா ஏற்றுக்கொள்ள முடியும். அந்த சாமி ஊக்கம் பெறும், அந்த சாமி சக்தி பெறும், அந்த சாமி வளர்ச்சி பெறும். அப்ப நானு என் சொந்த பந்தத்துக்குள்ள ஒரு சில கஷ்டங்கள் வந்துடும், ஒரு சில சிக்கல்கள் வந்துடும் அப்படின்னு நான் பயந்து நான் அந்த சாமியை நான் ஆடாம நான் இறுக்கி பிடிச்சேன் அப்படின்னா பொறுத்து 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 பார்க்கும். ஒரு காலகட்டம் வரும்போது அந்த சாமியோட கோவ குறிக்கி அந்த சாமியாடியே ஆளாகிறதுக்கு காலகட்டம் வந்துடும். அதனால அன்பர்கள்ட்ட பணிவோட சொல்றேன், நீங்க உங்க மேல வர்ற சாமி உண்மையான சாமியா இருந்துச்சு அப்படின்னா அந்த சாமி போன போக்குல விட்டுருங்க, அச்சப்படாதீங்க. ஒரு கணத்துல சரி பண்ணி கொடுத்துருங்க. நாம மனுஷன் நாம நினைக்கிற மாதிரி தெய்வம் ஒரு கணத்துல அதை சரி பண்ணி விட்டுரும். எப்பேற்பட்ட மலை போல இருக்கிற பிரச்சனைய கூட ஒரு கணத்துல நமக்கு சரி பண்ணி கொடுக்கும். அதாவதுங்க எப்படி சொல்றது அப்படின்னா, எதுக்கு அச்சப்படக்கூடாது. உண்மையும் நீதியும் சத்தியமும் நேர்மையுமா நிக்கிற யாரெல்லாம் நிக்கிறாங்களோ அவங்க மேல கண்டிப்பா சாமி வரும். அவங்க எதுக்கு அச்சப்படக்கூடாது. ஏன் அந்த தைரியத்தை அந்த சாமி கொடுத்துரும். நீங்க முதல் ஊண்டி நீங்க முதல் அடி எடுத்து வச்சீங்க அப்படின்னா அடுத்த அடி எடுத்து வைக்கிறது உங்க மேல வர்ற சாமியா இருக்கும். உங்ககிட்ட நெருங்க அச்சப்படுவாங்க. ஏன் நீங்க ஆசைக்கு, பேராசைக்கு, ஆஹ் அதிகாரத்துக்கு, ஆணவத்துக்கு, அகம்பாவத்துக்கு நீங்க சாமி ஆடலைங்க. நீங்க உண்மையான தூய்மையான உள்ளத்தோட கள்ளம் கபடமில்லாம நீங்க வணங்கி வந்தது உண்மையா இருந்ததுனால உங்களுடைய முன்னோர்கள், உங்களுடைய உங்கள் உடன் இருப்பவர்கள், அடுத்து வர்ற தலைமுறைகள் அந்த சாமியை சுமக்கிற அந்த ஒரு பாக்கியத்தை பெறுறதுனால அந்த சாமி உங்களை தொற்றுக்கு. இப்ப நான் எனக்கு பிரச்சனை, அதனால நான் வந்து அந்த சாமி ஆடாம நான் ஒதுங்கி நிக்கிறேன். ஆனா அதே மாதிரி அந்த பிரச்சனைகள் மற்றவங்களுக்கு வந்துச்சு அப்படின்னா அந்த சாமியே நம்ம கண்ணுல பார்க்காம போயிரு போயிட முடியும்ல. எப்படி சொல்றது அப்படின்னா, உங்களை மாதிரியே எல்லாரும் அச்சப்பட்டு நின்னாங்க அப்படின்னா அந்த சாமி யாருகிட்ட வரும்? உண்மையான சாமி உண்மையான மக்கள்கிட்ட தானங்க வரும். வேற யார்கிட்ட இருக்காங்க, எல்லாரும் உண்மையா தான் இருப்பாங்க. ஆனா அதுக்கு தகுதியானவன் அந்த சாமி தேர்ந்தெடுக்கும் போது அதை நாம போய் குறுக்க நின்று நாம மறுக்க முடியாதுல்ல, நான் வரமாட்டேன்னு நம்ம சொல்ல முடியாதுல்ல. அதனால இது பெரிய தெய்வ குறி, கோவக்குறியா மாறிடும். அச்சப்படாதீங்க. நீங்க மடியில மடியில கனம் இருந்தா தாங்க வழியில அச்சம் வரணும். மடியில நமக்கு என்ன கனமா இருக்கு? நாம என்ன நாம என்ன தெய்வத்தை தேடி எனக்கு வரணும்னு நாம ஏதோ ஒரு சில தீவனைகள்ல ஈடுபட்டோமா, இல்ல செய்யாத செயல்கள்ல ஈடுபட்டோமா? நாம எப்பயும் போல சாமிய ஐயா எங்களை காத்து குடுன்னு போய் கும்பிட போனவன் மேல நம்ம மேல அந்த சாமி தானா வந்தா அதுக்கு நாம என்னங்க பண்ண முடியும்? அதனால புரிஞ்சுக்கங்க, தெய்வ நிலையையும் புரிஞ்சுக்கங்க, அச்சப்படுங்க. ஆனா ரொம்ப அச்சப்படாதீங்க. அது வந்து நம்மளை ஒரு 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 நம்மளுடைய சத்திய வழியை மாறி நம்மளை தடம் புரள வச்சிரும். ஒரு தடவை ரெண்டு தடவை பரவாயில்ல, அஞ்சு தடவை ஆறு தடவை பார்க்கும்போது அந்த சாமியே அந்த இடத்துல எழுச்சி வர முடியாம, வீழ்ச்சி வர முடியாம, அந்த தெய்வத்தோட முகத்தை, சரியான முகத்தை, அன்போட முகத்தை காட்ட முடியாம ஆக்ரோஷமான முகத்தை காட்டிடும். அது எல்லாத்துக்கும் ஒரு பாதிப்பை கொடுக்கும். அதனால இந்த பதிவுல உண்மையா சுமக்கிற சாமியாடிகளுக்கு சொல்றேன், அச்சப்படாதீங்க. துணிஞ்சு உண்மையும் நீதியும் சத்தியத்தின் பக்கம் நீங்க நின்னீங்க அப்படின்னா நீங்க உங்க சாமி என்ன வருதோ அது போக்குல நீங்க போங்க, அந்த தெய்வம் எல்லாத்தையும் சரி பண்ணிக்கிறோம். மறுபடியும் சொல்றேன், ஒரு துளி அச்சம் கூட இருக்கக்கூடாது. அப்படி இல்லாம நீங்க இருந்தா தான் உங்களுடைய தேகத்துல அந்த சாமி சம்மணங்கால் போட்டு உட்காரும். நீங்க அச்சப்பட்டு பயந்து நீங்க விலகுனீங்க அப்படின்னா வந்த சாமி உங்ககிட்ட சரியா பேசாது, அந்த சாமி ஊக்கமா எழுச்சி பெறாது, அந்த தெய்வ நிலையில அது அப்படியே நின்னுக்கிறோம். மக்களை காத்து நிக்காது, அருள்வாக்கு சொல்லாது. அந்த சாமியா வரணும்னு யாரெல்லாம் காத்து நின்னாங்களோ அவங்களுக்கு காட்சி கொடுக்காது. எல்லையில நடக்கிற பிரச்சனைகளுக்கு வந்து கூட நின்று அதை சரி பண்ணாது, காவல் தெய்வமா நிக்காது. அதுக்கு முழுமையான ஒரு எப்படி சொல்றது அப்படின்னா கூட நிக்கிறது அந்த சாமியாடி தான். அந்த சாமியாடி எப்படி இருக்கணுமோ அந்த சாமியை மாதிரி இருக்கணும். சாமி எதுக்காக அச்ச காவக்காரன் போறேன், இரவு நேரத்துல போறாரு, போகும்போது திருட வர்றேன் அப்படின்னு அந்த சாமி அச்சப்பட்டு ஓடுனா அந்த இடத்த பாதுகாக்கிறது யாரு? அந்த காவக்காரனா நிக்கிற சாமியோட அந்த குணம், அந்த தைரியம் அந்த சாமியாடிட்டு இருக்கணும். அப்படித்தான் இருக்கும். அப்படி இருக்கவங்கிட்ட தான் அந்த சாமி வரும். ஆனா பந்த பாசத்துக்குள்ள சிக்கி நம்ம மேல வர்ற தெய்வ சக்தியை நாம சோதிச்சு பார்க்க கூடாது, அதனுடைய கோபக்குறிக்கு நாம ஆளாக்கிடக்கூடாது. அதனால தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகள் அச்சப்படாதீங்க, காலத்துக்கு நீங்க நில்லுங்க. சத்தியத்தின் வழியில நிக்கிறீங்கல்ல, அது உங்களை சுத்தி பாதுகாப்பு கவசமா நிக்கும். நீங்க எந்த உறவுக்காக மருகி நிக்கிறீங்களோ அந்த உறவை உங்க கூட வந்து சேர்க்கும். அதனால இந்த பதிவை சாமி ஆடிகளுக்கும் அதே சமயம் அச்சப்பட்டு ஒரு சில மருகி நிக்கிற ஒரு சில அன்பர்களுக்கு இந்த பதிவை பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.